வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழுக்கு ஆராதனை செய்து இந்த வலையொலி காட்சியை தொடங்குகிறேன். CollegeTRB Tamil live Google Meet online class ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க சார். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது என்கொயரி வந்தது. ரெகுலராக ஃபோன் வந்ததுனால ஏகப்பட்ட பேர்த்துக்கு என்னால் பேச பதிலளிக்க முடியல. அதனால தயவு செய்து இந்த காலேஜ் டிஆர்பி தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் மேக்சிமம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முழுசா பாருங்கன்னு இந்த மார்க்கெட்டிங் ஸ்டைலில் சொன்னதில்லை. ஏன்னா முழுசா பார்த்தா நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எந்த தகவலையும் கேட்க தேவையில்லை, ஃபுல்லா சொல்லிடுவேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க ஜாயின் பண்ணலாம். நீங்க வந்து ஃபீஸ் மட்டும் டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டா போதும். ஏன்னா ஃபீஸு கூட நான் போர்டில் எழுதி போட்டுருவேன், அது ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா இந்த யூடியூப்ல இந்த வலையொலி வந்து பத்து வருஷம் பண்ணாலும் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆயிரம் ரூபான்னு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டது இப்போ அதை பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னங்க சார் தௌசண்ட் ருபீஸ் ஃபீஸ் அப்படின்னு சொன்னீங்கன்ட்டு. அதனால இதுல எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். அது இல்லாம இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல எங்களுடைய வீடியோஸ் அச்சீவ்மெண்ட் தமிழ் வளர்ச்சி துறையில பிஜிடிஆர்பியில், யூஜிடிஆர்பியில், டிஎன்பிஎஸ்சி அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட்டு எல்லாமே போட்டிருக்கேன். எங்களை பற்றி முழுசாக தெரியணும்னா அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல போயிட்டு ஃபுல்லாக பாருங்க. ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டு எதுவும் முடிவு பண்ண வேண்டாம், கரெக்டாக வந்து கேளுங்க. சார் எங்களுடைய கிளாஸஸ் வந்து காலையில் அஞ்சு மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் லைவ் கூகுள் மீட்ல நடக்கும். ஈவினிங் வந்து ஒன்பதுல இருந்து பத்தரை, சில சமயம் பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளாஸ் வந்து போயிருக்கு. அதனால ஒரு அப்ராக்சிமேட்டா டைம் போட்டோம். இருபத்தி நாலு பத்துல இருந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட், முப்பத்தி ஒன்னு பத்து வரைக்கும் கட்டுரை பயிற்சி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு பத்துல இருந்து முப்பத்தி ஒன்னு வரைக்கும் இது வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும். இம்பார்ட்டன்ட் டாபிக்னா கடினமான பகுதிகள் என்னன்னா, நீங்க இது வரைக்கும் யூஜிடிஆர்பிலையோ பிஜிடிஆர்பிலையோ இலக்கணம் வேற. தயவுசெய்து நல்லா கேட்டுக்குங்க. இப்ப நீங்க காலேஜ் டிஆர்பிக்குன்னு படிக்கிறப்ப நீங்க தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கல காரிகை, புறப்பொருள் வெண்பாமாலை, நம்பியக பொருள், அணியலங் தண்டி அலங்காரம், இதுல எக்ஸ்க்ளூசிவா தொல்காப்பியம், நன்னூல், இது யாப்பருங்கலம், இதெல்லாமே வந்து கோட்பாடு ரீதியா தான் கேட்பாங்க. ஆச்சுங்களா? இப்ப வந்து எழுத்திலக்கண கோட்பாடு. இந்த எழுத்திலக்கண கோட்பாடுனா என்ன அப்படின்னா, அதாவது எழுத்தியல் இருக்கு பாத்தீங்களா? இப்ப எழுத்தியல், அதாவது நன்னூல்ல இருக்கக்கூடிய எழுத்தியல், தொல்காப்பியத்துல வந்து நூன்மரபு, மொழிமரபு, பிறப்பியல் எல்லாமே நன்னூல்ல வந்து எழுத்தியல்னு வரும். அந்த எழுத்திலக்கணத்துல இருக்கக்கூடிய தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது இயலும், நன்னூல்ல இருக்கக்கூடிய எழுத்ததிகாரம், நேமிநாதம், இலக்கண விளக்கம், அப்புறம் தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம், இது எல்லாமே எழுத்திலக்கணத்துல சொல்லக்கூடிய நூல்கள். நீங்க எழுத்திலக்கணம்னா வெறும் தொல்காப்பியம் நன்னூல் மட்டும் பார்க்க கூடாது. எல்லா நூல்கள்லையும் தொல்காப்பியத்துல பிறப்பியல் செய்திகள் நன்னூல்ல எப்படி சொல்லப்பட்டிருக்கு, நன்னூல்ல இருக்கக்கூடிய பிறப்பியல் செய்திகள் தொல்காப்பியத்துல சொல்லப்பட்டிருக்கா, இல்ல மாறுபட்டிருக்கா, இல்ல முத்துவீரியத்துல எப்படி, தொன்னூல் விளக்கத்துல எப்படி, நேமிநாதத்துல எப்படி, வீரசோழியத்துல எப்படின்னு அனலைஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் வரும். அதுதான் எழுத்திலக்கண கோட்பாடு, சொல்லிலக்கண கோட்பாடு, பொருளிலக்கண கோட்பாடு, அணி இலக்கண கோட்பாடு ஆச்சுங்களா? அந்த அடிப்படையான புத்தகம் தொல்காப்பியம், நன்னூல், நம்பியக பொருள்னு படிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா வினாக்கள் வந்து கோட்பாடு ரீதியாக வரும். இதுக்கெல்லாம் தனித்தனி புத்தகம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இலக்கணம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சேவை சண்முகம் ஐயா புக்கு, இதெல்லாம் நான் யூடியூப்லயே போட்டிருக்கேன், புத்தகத்தையும் காட்டியிருக்கேன். சேவை சண்முகம் எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், இது எல்லாமே வந்து மெய்யப்பன் பதிப்பகத்துல கிடைக்குது, உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துல கிடைக்குது. இந்த புத்தகத்துல இருந்தா வினாக்கள் வரும். எஸ் ஆர் சிவலிங்கம், நாவலர் சோமசுந்தர பாரதி, வெள்ளை வாரணன், இந்த புத்தகத்திலிருந்து தான் வினாக்கள். கிட்டத்தட்ட நூறு கேள்வியில இலக்கணத்துல பத்துல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்டுருவாங்க ஆச்சுங்களா? அப்ப நம்ம அதை கோட்பாடு ரீதியா படிக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வகுப்பு நாங்க இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒண்ணுக்குள்ள டைம் டேபிள் எல்லாம் போட்டுருவோம், எந்தெந்த கிளாஸ்ன்னு. எளிமையான யூனிட்டுக்கு கிடையாது. அடுத்தது இலக்கணம் ஆச்சா. அடுத்தது வந்து இக்கால இலக்கியத்துல நீங்க யூஜில பிஜில மேக்சிமம் இல்லாத புலவர்கள், புதுக்கவிதை வித்தகர்கள், சிறுகதை எழுத்தாளர்கள், புதின எழுத்தாளர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சுகிதராணி, மாலதி மைத்திரி, குட்டி ரேவதி, புதிய மாதவி, தமிழச்சி தங்கபாண்டியன், பழமழாய், கந்தர்வன், நகுலன், அசோக மித்திரன், இவரு நம்ம இன்னும் ஏகப்பட்ட பேரு திடீர்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆகல. இதெல்லாம் வந்து நீங்க யூஜிலேயோ பிஜிலேயோ படிச்சிருக்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட இக்கால இலக்கியம் வந்து நீங்க யூஜி பிஜில எடுத்தீங்கன்னா கதை, அதாவது கவிதை, அதுலயே புது கவிதை வந்துடும், சிறுகதை, புதினம், நாடகம், சாகித்ய அகாடமி விருதுகள், இதுதான் இருக்கும். நீங்க பிஜிலையும் பாருங்க, யூஜிலையும் பாருங்க, இவ்வளவுதான். ஆனா இதுல அயலக தமிழ் இலக்கியம், இது பயண இலக்கியம், வரலாறு தன் தன் வரலாற்று இலக்கியம், சுய வரலாற்று பிற வரலாறு மொழிபெயர்ப்பு இலக்கியம், இன்னும் ஏகப்பட்டது அந்த டாபிக்ல இருக்கு ஆச்சுங்களா. இதெல்லாம் புது இது, இதெல்லாம் சேர்த்து படிக்கணும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு முக்கியமானதெல்லாம் நாங்க சொல்லிடுவோம். நீங்க பிஜில யூஜில படிக்காதது, ஏன்னா இந்த படிச்ச மேக்சிமம் இந்த யூஜிடிஆர்பில செலக்ட் ஆனவங்க ஏகப்பட்ட பேர் T N SET U G C NET pass பண்ணியிருக்காங்க, அவங்க எழுதுவாங்க. பிஜிடிஆர்பில பாஸ் பண்ணி வேலைக்கு போனவங்க, இன்னைக்கு இன்னும் வேலைக்கு போறவங்க எழுதுவாங்க. அதனால நீங்க பழைய பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பிக்கு படிக்கிறத வச்சு படிக்க கூடாது. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏதோ டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்துக்கலாம், ஏதோ ஒருத்தர் கொஸ்டின் கொடுப்பாங்க அப்படின்னா முடியாது. ஏற்கனவே இந்த பிஜிடிஆர்பில கொஸ்டின்ஸ் பாருங்க, போன யூஜிடிஆர்பி கொஸ்டின் பாருங்க, இது என்டையர் டிஃபரெண்ட். நான் இன்னைக்கே சொல்லிடுவேன் எப்படி எல்லாம் கேட்பாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு மெயினா வந்து இலக்கண கோட்பாட்டுகள்ல இருந்து தான் அதிகமா கேள்வி வரும். திறனாய்வு வந்து புதிய பரிணாமத்துல இருக்கும். நீங்க நான் ஏற்கனவே சொன்னேன், பதினஞ்சு கேள்வி திறனாய்வுல கேட்பாங்க, எந்தெந்த புத்தகத்துல இருந்து கேட்பான்னு சொன்னேன். ஆனா இப்ப திறனாய்வுல கேட்கும்போது உங்களுக்கு அமைப்பியல் வாதம், நவீனத்துவம், பின் நவீனத்துவம், பெண்ணியம், தலித்தியம், மானுடவியல் கோட்பாடுகள், இந்த மாதிரி அதிகமாக கேள்விகள் வந்து வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த இதுக்கெல்லாம் பண்பாட்டு மாணவர்கள் பக்தவச்சல பாரதி, இது மானுடவியல் கோட்பாடு பகவதி, திறனாய்வு ஏற்கனவே பஞ்சாம் புக்குல முழுசா படிக்கணும். அமைப்பியல் வாதம் வந்து தமிழகனுடைய புத்தகம், அப்புறம் பூதனச்சந்திரன் திறனாய்வு அந்த புத்தகம் ஆச்சுங்களா. நான் பிச்சமுத்து திறனாய்வு கோட்பாடு, இருபதாம் நூற்றாண்டுல திறனாய்வு கோட்பாடு வந்து மணாளன், இவங்க எல்லாமே நீங்க வந்து படிச்சாகணும். புரியுதுங்களா? அது இல்லாம உங்களுக்கு அந்த திறனாய்வு வந்து அணுகுமுறைகள்ல இயல் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதாவது இயக்கங்கள் இருக்கு. அதாவது எப்படின்னா நேச்சுரலிசம், ஐடியலிசம், ரியலிசம் இருக்கு பாத்தீங்களா. இயற்கைவாதம், இது யதார்த்தவாதம், அப்புறம் உண்மைவாதம், இருத்தியல் வாதம், இதெல்லாம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா புதுசா படிச்சாகணும். அதெல்லாம் வினாக்கள் அதிகமா வரும். நீங்க நல்ல வேலை கட்டுரை பயிற்சி அதுல எல்லாம் இல்லை. இல்லைன்னா உங்களுக்கு இருத்தியல் வாதம் என்றால் என்ன, அதை பத்தி கொடுங்கன்னு கேட்டா ரொம்ப படாத பாடுபட்டுருவோம். புரியுதுங்களா? அப்ப இசங்கள், இலக்கிய இசங்கள்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா படிக்கணும். இந்த கடின பகுதியெல்லாம் நாங்க சொல்லி தருவோம். நீங்க பிஜில படிக்காதது, யூஜில படிக்காதது, புதுசா இருக்கக்கூடிய டாபிக் எல்லாம் நடத்திட்டு கே கே பிள்ளை புக்கு தரவு பண்ணணும். எப்படி பிஜி யூஜி டிஆர்பிக்கு சக்திவேல் ஐயா புக்கு மொழி வரலாறுக்கு பைபிள் மாதிரி இருந்ததோ, தமிழ் இலக்கிய வரலாறு, சாரி தமிழ் மக்கள் வரலாறு, தமிழக வரலாறும் பண்பாடும் கே கே பிள்ளை அட்டை டு அட்டை படிச்சாதான் அந்த ஒன்பதாவது யூனிட் கவர் பண்ண முடியும். அதே மாதிரி தமிழக பண்பாடு அதுல வந்து உங்களுக்கு மயிலை சீனி வெங்கடசாமி புக்கை ஃபுல்லா வாசிச்சிடணும் ஆச்சுங்களா. இது எல்லாமே வந்து சொல்லி கொடுத்துருவேன். நான் கிளீனா நான் சொல்லிட்டேன். அந்த இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் என்ன நடத்துவோன்ட்டு கூடவே கட்டுரை பயிற்சி. சரி, கட்டுரை பயிற்சினா என்ன? இது நல்லா கவனிங்க. மொத்தம் அஞ்சு கேள்வி கேட்பாங்க சார். இது நல்லா கவனிங்க. கட்டுரை பயிற்சியில் அஞ்சு கேள்வி என்னன்னா ஜென்ரல் டாபிக். இந்த ஜென்ரல் டாபிக் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்திய அரசியல் அமைப்பு, நான் தமிழ்லேயே சொல்றேன், ஆங்கிலத்துல இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு. அடுத்தது வந்து இந்தியன் ஹிஸ்டரி, இந்திய வரலாறு, இந்திய அரசியலமைப்பு, இந்திய வரலாறு. அதாவது இந்திய வரலாறு கிடையாதுங்க, இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கனாமி. அப்புறம் தமிழக இது வரலாறு, பொருளாதார கொள்கை, அதாவது சமூகம், அதாவது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா economic impact in Tamil Nadu history. அடுத்தது வந்து நவீன மாடர்ன் இந்தியா, நவீன India, ecology and environmental, science and technology with current affairs. இதுல நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, நாம் தமிழ் ஸ்டூடெண்ட்டு சயின்ஸில் கட்டுரை கஷ்டம். சயின்ஸ்னா நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு அணுக்கரு உலை படம் வரைந்து பாகங்களை குறிக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. உலோகங்களுக்கும் அலகுங்களுக்கும் இல்லை ஒற்றுமை வேற்றுமையை பத்தி கேட்க மாட்டாங்க. நியூட்டனுடைய விதிகளை பத்தி கேட்க மாட்டாங்க. கெப்லனுடைய கோள்கள் இயக்க விதியை பத்தி கேட்க மாட்டாங்க. சார்லஸ்லா, பாயில்ஸ்லா அந்த மாதிரியான இயற்பியல், வேதியியல், உயிரியல் இது இந்த நிலையெல்லாம் கேட்க மாட்டாங்க. ப்ரோபேஸ், அனபேஸ், மெட்டோபேஸ்ன்னு வருது பாத்தீங்களா, செல்லினுடைய நிலைகள், அது கேட்க மாட்டாங்க. தாவர செல்கள் அதெல்லாம் வராது சார். பட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி வந்து இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், புவி பாதுகாப்பு மாநாடு குறித்து கட்டுரை வரைக, குளோபல் வார்மிங் சப்மிட் வருஷ வருஷம் நடக்கும். பருவநிலை மாற்றங்களை மையமாக கொண்டு உலகம் முழுசும் ஏற்படக்கூடிய தாக்கங்களை பற்றி விவரிக்கவும். அது பேரிடர் மேலாண்மை, எர்த்குவேக்கு, வல்கனோ எரப்ஷன், லேண்ட்ஸ்லைடு இதெல்லாம் வந்து பாத்தீங்களா கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கக்கூடியது. அந்த மாதிரி ஜியோகிராபிக்கல் இன்வெஸ்டிகேஷன், ஜியாலஜிக்கல் ஃபார்மாலஜிகேஷன் அந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் சயின்ஸ். இதுல எல்லாம் நாம வந்து விட்டுறலாம். நமக்கு நம்மளுடைய புத்திக்கு, நம்மளுடைய அறிவுக்கு, நமக்கு திறமைக்கு என்ன எடுக்கலாம் அப்படின்னா மாடர்ன் இந்தியா அது ஒண்ணு எடுத்துக்கலாம். ஹிஸ்டரி ஆஃப் தமிழ்நாடு அந்த இதுல எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுலையும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு, கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு கட்டுரை உங்களுக்கு ரெடியா பண்ணி நானே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு கட்டுரை பயிற்சியில் எப்படி கேள்வி வரும் நல்லா கவனிங்க சார், ஸ்கிப் ஆகாதீங்க. கேள்வியை கூட சொல்றேன் எப்படி கேட்பாங்க.
சமு தமிழகத்தில் சமூக மாற்றத்தில் பெண்களின் பங்களிப்பை பற்றி கட்டுரை வரைக அப்படின்னு கேட்கலாம். அப்ப நம்ம என்ன எழுதணும்னா ஃபர்ஸ்ட் புல்லட் பாயிண்ட் ரெடி பண்ணிக்கணும். வெறும் புல்லட் பாயிண்டா நீங்க யூபிஎஸ்சியில டிஎன்பிஎஸ்சியில எழுதலாம் பாயிண்ட் பாயிண்டா. ஆனா இங்க உங்களுக்கு உரைநடை தெளிவாக இருக்கணும். எளிய உரைநடை, எளிய பதங்கள். நம்ம பாரதியார் சொல்லுவார் பாத்தீங்களா, அந்த மாதிரி படிச்சா ஈஸியா புரிந்து கொள்ளணும். தமிழாசிரியனுக்கு நடை வந்து உரைநடை வந்து முக்கியம். சும்மா டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சியில் எக்ஸாம்ல எழுதுற மாதிரி பாயிண்ட்ஸ் கூடாது. அங்க வந்து பாயிண்ட்ஸ் எதிர்பார்ப்பாங்க. எங்க டிஎன்பிஎஸ்சியில சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முதல்ல பெண்கள்னு எடுத்துக்கிட்டா முத்துலட்சுமி ரெட்டி முதல் சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் மூவலூர் ராமாமிர்தம் இந்த திட்டத்தை தொடங்கினாரு, அப்புறம் தர்மாம்பாள், அஞ்சலையம்மாள், அம்புஜத்தம்மாள் அப்படின்னு எழுதக்கூடாது. என்ன எழுதணும்? தமிழகத்தில் பெண்களுடைய சமூக மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக விளங்கியவர் என்றால் முத்துலட்சுமி ரெட்டி என்றால் மிகையாகாது. தமிழகத்தில் சட்டமன்ற அவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி, முதல் மருத்துவர், தேவதாசி ஒழிப்பு முறையை எதிர்த்து சட்டமன்றத்திலே போர் கொடுத்து அதை சட்டமாக்கி செயல் வடிவமாக்கி சீர்திருத்தத்தை உண்டாக்கியவர் அவரே ஆவார் அப்படின்னு எளிய உரைநடையில தொடங்கணும். ஆச்சுங்களா? இப்படி ஒவ்வொரு பெண்மணிகளை அழகாக கொண்டு வரணும். நம்ம தமிழ் சமச்சீர் புத்தகத்துல என்ன நடை இருக்கோ அந்த எளிய நடையை பின்பற்றணும். சும்மா முத்துலட்சுமி ரெட்டி ஒருத்தருங்க, ஆஹ் தர்மாம்பாள் இலவவாதம் கொண்டு வந்தாங்க, அப்புறம் பெரியாருடைய ஒய்ஃபு நாகம்மை, பெரியாருடைய அடுத்த மனைவி மணியம்மை அப்படின்னு பேரை மட்டும் எழுதக்கூடாது, அடிச்சு விட்டுருவான். ஏன்னா நல்லா சொல்லுங்க. இந்த கட்டுரை பயிற்சிக்கு ஐம்பது மார்க்கு, ஐம்பது மார்க்க எடுக்கிறதுக்கு நான் ஈஸியான வழியை சொல்றேன். நூத்தம்பதுக்கும் நான் ஈஸியா சொல்லுவேன் சார். ஐம்பது மார்க் யார் பெஸ்ட் அவங்க தான் இந்த காலேஜ் டிஆர்பியில அச்சீவர். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மைதானே? ஐம்பது மார்க் தான் பேசும். ஏதோ அப்ஜெக்டிவ் நூத்தம்பது வச்சு எப்படி பிஜிடிஆர்பில சைக்காலஜியும் ஜிகேவும் நாற்பது மார்க்கு மாற்றத்தை ஏற்படுத்துதோ, காலேஜ் டிஆர்பில இந்த ஐம்பது மதிப்பெண்கள் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தை Valluvar Vasagar Vattam மாற்றி அமைக்கும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Valluvar Vasagar வட்டத்துல பயிற்சி எடுத்தீங்கன்னா அந்த ஐம்பது மார்க்கை எளிமையாக சொல்லி தருவோம். Variety of the essay questions create பண்ணுவோம். தமிழக வரலாற்றில் நீதி கட்சியின் சாதனைகள் என்ன? கண்டிப்பா இந்த மாதிரி கேட்கலாம். ஏன்னா நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சது ஆச்சுங்களா? அதிலிருந்து எழுதணும். தொடர்ந்து சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சது நீதி கட்சி தான், நமக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது. வகுப்புவாதி பிரதிநிதித்துவம் நீதி கட்சியால தான் சட்டமாக்கப்பட்டது. டிஎன்பிஎஸ்சியை நீதி கட்சி கொண்டு வந்தது, அறநிலையத்துறையை கொண்டு வந்தது. இதெல்லாம் பாயிண்ட்ஸ். இதை வச்சு கட்டுரை எப்படி நாம உருவாக்கணுங்கிறது அழகு தமிழ்ல எழுதணும் ஆச்சுங்களா? இப்படி எளிமையான டாபிக் நவீன இந்தியா அப்படின்னா ரெண்டு விதமா சொல்லலாம். நீங்க மாடர்ன் இந்தியானா உங்களுக்கு அட்வென்ட் ஆஃப் the யூரோப்பியன்ல இருந்து வருது, ஐரோப்பியர்களுடைய இந்திய வருகை, பிரெஞ்சு ஃபர்ஸ்ட் போர்ச்சுகீசியர், டச்சு, பிரெஞ்சு, பிரிட்டிஷு, டேனிஷு இவங்கெல்லாம் வந்தாங்க இந்தியாவுக்கு வியாபாரம் செய்ய. அதை வந்து சங்கு சுப்பிரமணியம் சொல்வாரு, மிளகை வாங்கி வந்த வெள்ளையன் நம் தலையில் மிளகாய் அரைத்து விட்டான் அப்படின்னு. அந்த மாதிரியான பாயிண்ட் எல்லாம் தூக்கி போடணும், புரியுதுங்களா? அச்சுக்கலைக்கு ஐரோப்பியர்கள் தான் மூல காரணம், உரைநடைக்கு வித்திட்டவர்கள் அவர் தான். இதெல்லாம் தமிழ்ல வந்துடும் ஆச்சுங்களா? ஆனா தமிழோடு தொடர்புடைய வரலாற்று சம்பவங்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தோன்றிய சமூக சீர்திருத்த இயக்கங்களை பற்றி கட்டுரை வரைக கேட்கலாம். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜா ராம்மோகன் ராய், ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த சுவாமி தயானந்த சரஸ்வதி, அதற்கு பின்னாடி பிரார்த்தன சமாஜம், ஆரிய மகிழ சமாஜம், தியோசபிக்கல் சொசைட்டி, இது ராமகிருஷ்ணா இயக்கம், விவேகானந்தனுடைய இயக்கம், இது ஹோம் ரூல் மொமெண்ட், இதெல்லாம் எழுதணும். அவங்க மட்டுமா? தென்னிந்தியால வீரேசலிங்கம் பந்துலு, கேரளாவில நாராயண குரு, தமிழகத்துல அயோத்திதாச பண்டிதர், வள்ளலார், வைகுண்டசாமி, ரமண மகரிஷி, அவரும் முக்கியமானவர் தான். சமூகத்துக்கு பக்தி இலக்கியத்தின் மூலமாக தொண்டாற்றியவர். பக்தி இலக்கியம் வேற, பக்தி இயக்கம் வேற. தமிழகத்துல பக்தி இயக்கத்தை பத்தி கேட்டா இத்தனையும் எழுதணும் ஆச்சுங்களா? பக்தி இலக்கியம் வேற, அது வந்து இலக்கியத்தோட சம்பந்தப்பட்டது. நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், இது திருஞான சம்பந்தர் வகைராக்கள். ஆனா இது வேற, இது வந்து பக்தி இயக்கம். இதெல்லாம் வரலாற்றோடு தொடர்புடையதெல்லாம் நாம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ஐம்பதுக்கு அதிகபட்ச மதிப்பெண்ணை நாம ஈட்டலாம் என்றால் மாற்று கருத்தே கிடையாது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் கைட் பண்ணுவேன். மே முக்கியமா கட்டு சார், ஒரே ஒரு கட்டுரை தான். அந்த ஒரே கட்டளை தான் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தின் திசை காட்டியாக, அந்த மாற்றத்தினுடைய வழிகாட்டியாக நாம் இருக்க வேண்டும் என்றதை இந்த சமயத்தில் நான் சொல்லிக் கொள்றேன். சரி, அடுத்தது நவம்பர் ஒண்ணுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் சார் மொத்தம் பத்து யூனிட் இருக்கு சார். அலகு ஒண்ணுல இருந்து அலகு பத்து வரைக்கும். அலகு ஒண்ணு எட்டு தொகை சார், அதாவது பழந்தமிழ் இலக்கியங்கள் எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு. எப்படி காலேஜ் இந்த பிஜிடிஆர்பியில வச்சாங்களோ அதே மாதிரி ஒரே யூனிட். அடுத்தது காப்பியங்கள், பக்தி இலக்கியம், வரிசையா பத்து யூனிட்டையும் ஒவ்வொரு யூனிட்லையும் கிட்டத்தட்ட மூணு டெஸ்ட் அல்லது அஞ்சு டெஸ்ட், அதாவது இக்கால இலக்கியம்லாம் அஞ்சு அல்லது ஆறு கொடுத்துருவேன். மொத்தம் பத்து யூனிட்ல இருந்து முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு டெஸ்ட், கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு கொஸ்டின்ஸ் டெஸ்ட் வச்சு அப்படியே நடத்தி காட்டிடுவேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் டெஸ்ட் கொடுத்துருவோம். அதனாலதான் நான் ஒன்பது மணிக்கு போட்டேன். டெய்லியும் டெஸ்ட். எப்ப? நவம்பர் ஒன்றுல இருந்து. ஃபார் எக்ஸாம்பிள் எட்டு தொகைனா உங்களுக்கு தேவிதா, பாக்கியமேரி, தமிழண்ணல், மூவா, இந்த புக்கெல்லாம் நீங்க கரைச்சி குடிச்சிருப்பீங்க ஆச்சுங்களா? அதுல இருந்தே கொஸ்டின்ஸ் வராது. மெயினா சொல்லிடுவேன், சாவே சுப்பிரமணியம், இது எல்லாமே இப்ப சரளமா நான் போனேன் யூஜிடிஆர்பில சாவே சுப்பிரமணியம் புக்கு சொன்னோன்னே ஒரு தோழர் சொன்னாரு, அவர் பேரு வந்து திடீர்னு வெண்ணந்தூர்னு நினைக்கிறேன், ராமசாமி ராமச்சந்திரன் ஒரு நண்பர் எனக்கு தொலைபேசி, ஐயா சங்க இலக்கியம் சாவே சுப்பிரமணியம் கும்மாயம் சொல்லிட்டீங்க, அது கும்முன்னு அந்த புத்தகம் பல இடத்துல வாங்கிட்டாங்க, வாங்காதவனே கிடையாது. சங்க இலக்கியம் சாவே சுப்பிரமணியன் என்ற புத்தகத்தை படிக்க வைத்த பெருமை உங்களை சாரும் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப மகிழ்ச்சி. அந்த புத்தகத்தை எடுத்துக்கலாம். அது இல்லாம உங்களுக்கு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், தமிழக பாடநூல் நிறுவனம் சமீபத்துல எட்டு தொகை பத்து பாட்டு செவ்வியல் இலக்கியங்கள்னு ரீசெண்டா விட்டுருக்காங்க. அந்த புத்தகத்தை படிக்கணும். சாமி சிதம்பரநாதனுடைய எட்டு தொகையை படிக்கணும். பத்து பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கம், இந்த மாதிரி புக்கு, தமிழ் காதல் வா சுபமாணிக்கம், சங்க இலக்கியம் அகத்திலிங்கம், இந்த புக்கு எல்லாமே நான் யூடியூப்லயே காட்டியிருக்கேன். இந்த மாதிரி புத்தகம் தான் படிக்கணும். சிலப்பதிகாரமா சிலப்பதிகார ரசனை, சஞ்சீவி, மாக்குபந்து சர்மா, மாப்பு சிவஞானம், புலியூர் கேசிகனுடைய தெளிவுரை, இந்த மாதிரி தனியான மோன நூல் படிக்கணும். மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி எல்லாமே இதே மாதிரி தான். இந்த மாதிரி புத்தகத்தில் இருந்தா நான் அதிக கொஸ்டின் எடுப்பேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா வந்து திரும்ப திரும்ப தேவிதாவில பாக்கி சார் அந்த புத்தகத்தை தப்பா சொல்ல நினைக்க வேண்டாம் சார், எல்லாம் நல்ல புத்தகம் தான். ஆனா ஸ்டாண்டர்டு இது அது வேற. இது வந்து என்னன்னா நம்ம காலேஜ் டிஆர்பிக்கு அந்த மாதிரி கேள்விகள் வந்து சும்மா எளிமையெல்லாம் கேட்க மாட்டாங்க, புரியுதுங்களா? குண்டலகேசி கதாநாயகி யாரு அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. சீவக சிந்தனை இயற்றியவர் யார், சீவக சிந்தாமணி எந்த நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இன்னொன்னு அதிகமான கேள்வி போன பிஜிடிஆர்பியில கூற்று காரணம், கீழ்கண்டவற்றில் எது சரி எது தவறு, நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு ஒன்னு ரெண்டு தேர்ட், அந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அதுக்கு தனியா பயிற்சி, கூற்று காரணம் question, statement questions, which one of the following is true, which one of the following is கரெக்ட்னு வரும், ஃபால்ஸ்ன்னு வரும். அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல நிரல் படுத்துக. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் the questions நீங்க யூஜிசி நெட்ல கேட்பாங்க. அதே ஸ்டைல்ல அதிகமான நூறு வினாக்கள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வினாக்கள் கூற்று காரணம் இதெல்லாம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு புதுசு. இப்ப கூட இந்த பிஜிடிஆர்பியில கூட நீங்க மேக்சிமம் இந்த கூற்று காரணம் கொஸ்டின்ல ஏகப்பட்ட பேரு புதிய தப்பு பண்ணிருக்காங்க. இதெல்லாம் உண்மை. நானும் எவ்வளவு பேர்த்துக்கிட்ட சொன்னேன், இது சார் பிஜிடிஆர்பியில கூற்று காரணம் கேட்க மாட்டான், ஸ்டேட்மெண்ட் கேட்க மாட்டான், நிழல்படுத்துக்க வராது, இதெல்லாம் விட்டுருங்க, நேரடியா கேள்வி கேளுங்க நாங்க ஆச்சுங்களா. அதனால இந்த ஸ்டைல் நாம கொஞ்சம் மாத்திக்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஸ்டைல்ல இருந்து கொஞ்சம் விலகி வந்தாதான் மாற்றம் என்பது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவன் கண்ணதாசன் சொன்னான். நாம மாறலைன்னா வெற்றி நம்மை கைவிட்டு மாறிவிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நவம்பர் ஒண்ணுல இருந்து நவம்பர் டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஃபுல்லா டெஸ்ட். எப்படி தலைப்பு ரீதியா வைப்பேன், யூனிட் வைஸா ஃபுல் டெஸ்ட், இது எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். தமிழ்ல வந்து நூத்தி ஐம்பது மார்க் இருக்கு, எஸ்ஏல ஐம்பது மார்க் இருக்கு, எலிஜிபிலிட்டி ஐம்பது. இந்த எலிஜிபிலிட்டி ஐம்பது நீங்க வந்து உதவி தள்ளிடுவீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கிளீனா சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இருபது கேள்விக்கு ரெண்டு மார்க், நாற்பது லாஸ்ட் பத்து கேள்விக்கு ஒரு மார்க். அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நாம கான்சென்ட்ரேட் பண்றது நூத்தம்பது பிளஸ் ஐம்பது இருநூறுக்கு கிட்டத்தட்ட போஸ்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு முன்னூ முன்னூத்தி பத்து போஸ்டுக்கு கண்டிப்பா இந்த பிஜிடிஆர்பி தொண்ணூறுக்கு மேலக்கு எடுத்துவீங்க, யூஜிடிஆர்பில படிச்சு வேலைக்கு போனவங்க நீங்க எல்லாம் வாங்க, கண்டிப்பா வாங்க சார். என்னுடைய ஸ்டூடெண்டே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நான் யூஜிடிஆர்பில செலக்ட் ஆனவங்கள தமிழ் வளர்ச்சித்துறைய ஃபோர்ஸ் பண்ணி எழுத வச்சு ஒரு ஏழு எட்டு எட்டு பேர் எனக்கு எட்டு பேர்த்த அனுப்பி விட்டுருக்கேன். இதுல ஒரு மூணு நாலு பேர் எல்லாமே government teachers, U G T R B, Vijay Pandian, Kanimozhi, Revathi, இவங்க எல்லாமே வந்து ஒர்க் பண்றவங்க தான். அதனால கண்டிப்பா உங்களால முடியும். நீங்க வந்து ஏதோ காலேஜ் டிஆர்பி ஒரு பெரிய பெருசுன்னு நினைக்காதீங்க. அது நினைச்சா அது உங்களுடைய மாயை. அதை தூக்கி எறிங்க. உங்களால இந்த பிஜில கூட தொண்ணூறு எண்பது எடுத்தீங்கன்னா கண்டிப்பா போகலாம் சார். உங்களுக்கு இதுல கூட வேகன்சி கம்மி. அதனால டிஎன் செட்டு பாஸ் பண்ணுவீங்க, யூஜிசி நெட்டு பாஸ் பண்ணுவீங்க. இந்த பிஜி யூஜிடிஆர்பி அதிகமாக எழுதி விளிம்பு முனையில வெற்றி வாய்ப்பை விட்டவங்க கண்டிப்பா வாங்க. உங்களுடைய வெற்றிக்கு வள்ளுவர் வாசகம் வழிகாட்டும். இது நூத்துக்கு நூறு உண்மை ஆச்சுங்களா. வேற அட்மிஷன் வந்து உங்க நீங்க ஜாயின் பண்றீங்க, இன்னும் சில டீட்டெயில்ஸ் வேணும்னா பாருங்க, நான் எல்லாமே சொல்லிட்டேன். இந்த நம்பர் கால் பண்ணுங்க. இன்னும் ஒண்ணு, எங்களுடைய இன்ஸ்டியூட்டுக்கு இது வரைக்கும் அஞ்சு தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம். இந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, எங்களுடைய அச்சீவ்மெண்ட் இது எல்லாமே போட்டிருப்பேன். தவறாம பார்த்துட்டு சார் உங்களுக்கு பிடிச்சா ஜாயின் பண்ணுங்க. புரியுதுங்களா? பிடிச்சதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி ஃபீஸ் என்னங்க சார், கிளாஸ் நான் எல்லாமே சொல்லிட்டேன், டைமிங் முதற்கொண்டு சொல்லிட்டேன். உங்களுக்கு பகல் டைம்ல நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தா கூட பகல் டைம்ல கூட ஸ்பெஷல் கிளாஸ் காலையில பதினொன்னுல இருந்து ஒண்ணு. நம்மளுடைய இலக்கு எனக்கு எப்பயுமே ஆங்கிலத்துல சொல்லுவானே திங்க் பிக், தமிழ்ல உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். மேல போகணும், மேல போய் சாதிக்கணும். அந்த லட்சிய தாகத்தோடு லட்சிய வெறியோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன் நான். என்னோடு வாங்க, வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்காக தான் நான் தமிழ் வளர்ச்சி துறை அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட் சாதாரணமா வந்தாங்க, இன்னைக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காங்க. அவங்க எல்லாமே பாருங்க, இந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, எல்லாமே அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இதுல பார்க்கலனாலும் நீங்க யூடியூப்ல எல்லாமே இருக்கு, அவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் கேட்டு பாருங்க, உங்களுக்கு மோட்டிவேட் ஆகும். சார் இது இன்டர்வியூ போஸ்ட், பயப்பட வேண்டாம். காலேஜ் டிஆர்பி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு அறிவு இருந்தா, திறமை இருந்தா, உள்ளத்தில் உண்மையொலி உண்டாயின் வாக்கிலே ஒளி உண்டுன்னா, அது மாதிரி உங்களுக்கு உள்ளத்துல வெற்றி என்ற வேட்கை இருந்தால் உங்களுக்கு வழிகாட்டுறோம், கண்டிப்பா கிடைக்கும். இது இன்டர்வியூ போஸ்ட் கவலைப்பட வேணாம் சார். ஏகப்பட்ட இன்டர்வியூக்கு போறவங்களை ட்ரைனிங் கொடுத்து இந்து சமய அறநிலையத்துறையில தமிழ் வளர்ச்சி துறையில உருவாக்கி இருக்கோம். புரியுதுங்களா? எல்லாம் வந்து பயிற்சி தான், வேற எதையுமே நீங்க நினைக்காதீங்க. புரியுதுங்களா? எண்ணி துணிக, இன்னைக்கே துணிஞ்சிடுங்க. காலேஜ் டிஆர்பிக்கு நான் படிக்க தயாரிட்டேன், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னா. புரியுதுங்களா? எண்ணி துணிக கருவம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்குன்னா. அதே மாதிரி தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நான் அடிக்கடி கேட்க வேண்டிய ஒரே திருக்குறள் இதுதான். தெய்வமே உன்னை கைவிட்டாலும் உன்னுடைய முயற்சி உன்னை ஜெயிக்க வைக்கும். எனக்கு ஏழரை நடக்குது, எனக்கு குரு பயிற்சி சரியில்லை, சனி பயிற்சி சரியில்லை, ராகு இருக்கிறான், கேது இருக்கான், எதையும் நினைக்காதீங்க. தெய்வமே விட்டுடுச்சு, உன்னுடைய முயற்சி உன்னை வெற்றி பெற வைக்கும். முயற்சி திருவினையாக்கும். திருக்குறள் அடிக்கடி படிங்க. சரி, கிறிஸ்துவரா இருக்கிறீங்க, பாட்டை கேளுங்க. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். தேடுங்க, அறிவை தேடுங்க, புத்தகத்தை தேடுங்க, திறந்து திறந்து பாருங்க, கண்டிப்பா கர்த்தர் வழி கொடுப்பார். அதே மாதிரி குரான்லயும் ஒண்ணு சொல்லிக்கிறேன். என்னடா அது திருக்குறள் சொன்னாரு, பைபிள் சொன்னாரு. குரான்ல என்ன சொல்லியிருப்பாரு? உங்களுடைய வெற்றி கடுமையா உழைச்சிருப்பீங்க, இந்த பிஜிடிஆர்பில படாத பாடுபட்டு நல்லா படிச்சு ஒரு எண்பது மார்க் எண்பத்தஞ்சு மார்க் எடுத்து வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருப்பீங்க, போன இதில் தவற விட்டுருப்பீங்க. ஆனா ரொம்ப எஃபர்ட் போட்டிருப்பீங்க, நல்லா உழைச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்கல, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் கிடைக்கும். நீங்க கடுமையாக உழைத்தீர்களானால் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்படும். இது வந்து கேப்டன் பிரபாகரன் படத்துல அந்த முஸ்லீம் கேரக்டரா காந்திமதி அம்மா சொன்னது அருமையான பாயிண்ட். நான் குரான்லாம் படிக்கல, சினிமாவில் வந்து அந்த குரான் வசனத்தை பார்த்து நான் சொன்னேன். அது மாதிரி எல்லா மதங்களும் முயற்சியினுடைய உள் வினையை பத்தியும் ஆழ் வினையை பத்தியும் நல்லா தான் சொல்லுது. இதை நல்ல முறையா பயன்படுத்தியா வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.